எல்லீஸ் வந்தான் இந்த நாட்டுக்கு வருவாய்த்துறை அலுவலராக வந்து தமிழ் வளர்த்த குறள் வளர்த்த ஒரு கோமான் இருந்தானே, அவனுக்கு கோவில் கட்டி கும்பிடணும். அவன் கேட்குறான், என்னய்யா ஒரு புறநானூரில் பார்ப்பார்னு இருக்குது, ஒரு புறநானூரில் குறவர்னு இருக்குது, என்னான்னு கேட்குறான். தெரியாது. அவன் கேட்குறான். அவன் தான் உண்மையில் குறளை வளர்த்தவன், தமிழை வள தமிழ் எந்த மொழியிலிருந்து வந்ததில்லை, தனிச்சிறப்பு உடையது என்று சொன்னவன் முதல் முதல்ல எல்லீஸ் தான். அதுக்கப்புறம் தான் கால்டுவெல் சொல்கிறார், அதுக்கப்புறம் தான் போப்பு சொல்கிறார், அதுக்கப்புறம் தான் சூரிய நாராயண சாஸ்திரி சொல்கிறார். முதல்ல சொன்னது எல்லிஸ். அவனுக்கு உதவியாளராக போனவர் யார் தெரியுங்களா? அந்த இவர் என்னன்னா அந்த இவர் பெரியவர், ஆ ஆ கந்தப்பன், அவர் பேர் கந்தப்பன். இந்த இவர் அயோத்திதாச பண்டிதருடைய தாத்தா, அயோத்திதாச பண்டிதருடைய தாத்தா கந்தப்பன். அவர் வந்து எல்லீஸுக்கு உதவியாளராக போனார். அவர் தான் தமிழ் சிறப்பான மொழி, உயர்ந்த மொழி, அதில் இருக்கிற திருக்குறள் மிகச்சிறந்த நூல் அப்படின்னு அவனுக்கு வெறியை ஏற்றி அவன் காலைல எழுந்த உடனே திருக்குறளை படிக்க வேண்டியது, ஒரு குறளை ஆங்கிலத்தில் எழுத வேண்டியது. முதல்ல ஆங்கிலத்தில் எழுதினவன் அவன் தான். அப்புறம் போப்பு எழுதினார். இவங்கெல்லாம் அவரை காட்டவே இல்லை. ஏன்னா அவன் வந்து மதம் பரப்ப வந்தவன் இல்லை, அர அரசு துறையில் வருவாய்த்துறை அலுவலராக வந்தவன். அவன் அந்த வேலையே பார்க்கல. திருக்குறள் எங்கே இருக்குது, அந்த நூல் எங்கே இருக்குது, இந்த நூல் எங்கே, எவ்வளோ இரநூறு குறளுக்கு உரை எழுதினவன் அறுபது தமிழ் நூல்களுடைய எடுத்துக்காட்டு தந்திருக்கிறான். வெளிநாட்டிலேருந்து ம மதம் பரப்ப வந்தவன் இல்லை, வருவாய்த்துறை அலுவலராக வந்தவன் அறுபது சங்க இலக்கியங்களுடைய எடுத்துக்காட்டை அந்த இரநூறு குறளில் தந்திருக்கிறான். அவ்வளவு சிறப்பாக செய்திருக்கான். கவிதை எழுதியிருக்கிறான். அவருடைய ஆசிரியர் ஒருத்தர் இழந்து போகிறாரு, அதுக்கு பாட்டு எழுதியிருக்கிறான். சாகடிச்சிட்டானுங்க. ஏன்? திருக்குறள், திருவள்ளுவர், திருக்குறள், இதை விட அவனுக்கு வேற வேலையே இல்லை, பைத்தியம் பிடிச்சிட்டான். அவனை வந்து வருவாய்த்துறை அலுவலராக வந்தவன் மாவட்ட, இப்போல்லாம் மாவட்ட தலைவருக்கு மாவட்ட ஆட்சியர்னு சொல்கிறோம் இல்லையா, அவன் மாநிலத்துக்கே ஆட்சியராக வந்தான் அந்த எல்லிஸ். அவனுக்கு நாணயம் நாணயம் அச்சிடுகின்ற அதிகாரம் உண்டு. அதுதான் மின்ட்டு, அதுதான் தங்கசாலை. இன்றைக்கு தமிழக அரசனுடைய அச்சகமாக இருக்கிறது. அந்த அங்குதான் தங்கத்தில் நாணயம் அச்சிடுகிறார்கள். அந்த நாணயத்தில் ஒரு பக்கத்தில் திருவள்ளுவர் படத்தை போட்டு அச்சிட்டவன் எல்லிஸ். நாம் திருவள்ளுவர் படத்து மேலே ஸ்டிக்கர் ஓட்டணும் தெரியுமா? வரலாறு இருக்குது.
திருவள்ளுவர் படத்து மேலே ஸ்டிக்கர் ஒட்டணும். எல்லீஸு தங்க நாணயத்தில் திருவள்ளுவர் படத்தை அச்சிட்டான். என்ன பண்ணாங்க தெரியுங்களா? மூணு நாணயத்துக்கு மேலே அச்சிட விடலை. அங்கேயும் அவன் தான் இருந்தானுங்க. ரெண்டு நாணயம் கண் லண்டன் அருங்காட்சியகத்தில் இருக்குது, ஒரு நாணயம் கல்கத்தா அருங்காட்சியகத்தில் இருக்குதுன்னு தனிநாயக அடிகளார் சான்று கொடுக்குறார். இருக்குது லண்டன் அச்சகத்தில், இது அருங்காட்சியகத்தில் ரெண்டும், கல்கத்தா அருங்காட்சியகத்தில் ஒன்றும் இருக்குது சொல்கிறார். இப்படி வந்து அந்த எல்லீஸு தான் முதல்ல தமிழை, இது எந்த மொழியிலிருந்து வந்ததில்லை, தனிச்சிறப்பு உடையது, இதிலிருந்து தான் மற்ற மொழிகள் வந்திருக்கின்றன என்று செவ்வியல் தன்மை உடையது தமிழ் என்று சொன்னவன் முதல்ல எல்லிஸ். சரி, இப்போ சிலப்பதிகாரத்தை இவர் பதிப்பிச்சதுனால தான் கண்ணகி வந்து இடமுலையை திருகி மதுரை மேலே போட்டு மதுரை எரியுது. பெட்ரோல் குண்டு அப்போவே தயார் பண்ணிட்டாங்க.
இல்லைன்னா இல்லைன்னா
எங்கன்னா எரியுமா? திருக முடியுமா? முதல்ல கையால் திருக முடியுமா? அவர் தான் அதை செய்திருப்பார். எழுதியிருக்கேன் நான் ஒரு நூலில், ஒரு நூலில் அணிந்துரையில் அதை எழுதியிருக்கேன். கண்ணகி காப்பியம்னு ஒருத்தர் எழுதினார், அதில் இந்த செய்தியை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பொய் கதைகளெல்லாம் அந்த ஊர் மதுரை எரிக்க, அது அதை விட இன்னொரு வேடிக்கை அதிலே இருக்குது. சிலப்பதிகாரத்திலேயே அவ மதுரை மதுரையை எரிக்க சொல்கிறான், கண்ணகி மதுரையை எரிக்க சொல்கிறா, தீக்கடவுளை கூப்பிட்டு. மதுரையை எரிக்கும் போது நியாயமாக மதுரை எரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கோபம் யார் மேலே? பாண்டியன் மேலே. பாண்டியன் செத்துட்டான், அவனுடைய மனைவியும் செத்துட்டான். இப்போ ஒரு கொலைக்கு ரெண்டு கொலை நடந்துடுச்சு, ஆறுதல் அடையலாம். இருந்தாலும் ஆறுதல் அடையலைன்னு வச்சுக்கங்களேன். மதுரை மேலே என்ன கோபம்? மதுரையில் வாழ்ந்தவர்கள் இவளுக்கு என்ன செய்தாங்க?
ஒன்றும் செய்யலையா?
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கோபம் அணியல. இப்போ அப்படி தான் அடித்தான் ஒருத்தன். என்ன, திருவல்லிக்கேணி காவ இது தொடர்வண்டி நிலையத்திலேருந்து வர்றேன், ஒருத்தன் ஒருத்தன் அடிக்க போனான். ஏய் ஏன்டா அவன் அடிக்கிறான் நான் பாருன்னு பக்கத்தில் இருந்தவன் என்ன அடிச்சான். ஏன்னா அவர் ஓங்கின கை காலியாக போகக்கூடாது. என் கண்ணாடி போய் அங்கே விழுந்து தூளாக போச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி கோபம் அதிகமாக வந்ததுன்னா மதுரை எரிக்க சொல்லலாம். என்ன சொல்கிறா? பாப்பானே எரிக்காதே, பசுவை எரிக்காதே. இது எங்கே இருந்தது வந்தது? உனக்கு கோபம் வந்ததா, அறிவு வந்ததா, முட்டாளானியா?
இதை யாருக்கு இளங்கோவடிகள் எழுதுவாரா? பாப்பானை எரிக்காதே, பசுவை எரிக்காதே அப்படின்னு சொன்னால் இது உவேசா செய்திருப்பாரா, இளங்கோவடிகள் செய்திருப்பாரான்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இதை நான் எழுதியிருக்கேன் அந்த கண்ணகி காப்பியத்துக்கு முன்னுரையில். அது கி. வா. ஜெகநாதன் ஒரு இடத்துல எனக்கு வந்து ஊ தா தமிழ் தாத்தா போட்ட பிச்சைன்னார். பக்கத்தில் இருந்தவன் சொன்னான், இல்லை இல்லை, அவருக்கே வந்து தி கருமுத்தி தியாகராஜ செட்டியார் போட்ட பிச்சைன்னார். மதுரையில் நிறைய நடந்திருக்கு கதையெல்லாம் உவேசாவுக்கு. மதுரை, இவர் மதுரைக்காரர். அவர் கேட்டு ஐயா சொன்னார், அவர் வந்து இலக்கண நூல் நாலு நூல் பதிப்பிச்சிருக்கார். யார்? உவேசா. அதாவது புறப்பொருள் வெண்பாமாலை, நன்னூல் மயிலைநாதர் உரை, நன்னூல் சங்கர நமச்சிவாயர் உரை, தமிழ் நெறி விளக்கம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் ஒரு நூலை வெளியிட்டிருக்கார். நல்லா இலக்கணம் தெரிஞ்சவர் உவேசா, சாதாரண ஆள் இல்லை. அவர் பாடின பாடலெல்லாம் கவிதையெல்லாம் கி. வா. ஜெகநாதன் தொகுத்து தமிழ் பா மஞ்சரி அப்படின்னு ஒரு நூல் போட்டிருக்கார். அந்த நூலை எடுத்து பார்த்தா வெண்பான்னா வெண்பா சரியாக இருக்கிறது, கற்றலை கலித்துறைனா கற்றலை கலித்துறை சரியாக இருக்கிறது. மிகப்பெரிய இலக்கண புலவன், அதில் அச்சமே இல்லை. ஆனால் எங்கே போய் பயன்பட்டது? அது மாதிரி அவர் இத்தனை பண்ணவர். ஐயா சொன்ன மாதிரி தொல்காப்பியத்தை ஏன் பதிப்பிக்கலை? நன்னூலை பதிப்பிச்சவர் தொல்காப்பியத்தை ஏன் பதிப்பிக்கலை? அதில் பொருளதிகாரத்தில் வேணால் இடைச்செருகல் பண்ணலாம், ரொம்ப பேர் பண்ணியிருக்காங்க.
பண்ணிட்டாங்க.
எழுத்துலேயும் சொல்லுலையும் இடைச்செருகல் பண்ண முடியாது. அதில் ஏன் போய் சிக்கணும்னு போகல. அவர் இலக்கணம் தெரியாத இல்லை, இலக்கணம் தெரியும்.
ஆ.
தெரிந்தும் தொல்காப்பியத்தில் போய் கை வச்சா பொருளதிகாரத்தில் தான் வைக்க முடியும், எழுத்தில் சொல்லில் வைக்க முடியாது. அதனால் அதை போய் தொடல அவர். ஆனால் அதை கேட்டால் என்ன சொல்கிறாங்க எல்லாரும், அவருக்கு அப்பொழுது தொல்காப்பியம் கிடைக்கலன்றான். இதை தான் சீவை தாமோதரன் பிள்ளை உடைக்கிறார். பதிமூன்று ஓலைச்சுவடிகள் தொல்காப்பியம் அவருடைய நூலகத்தில் இருந்தது. அதில் ஒன்று வாங்கின்னு வந்து தான் நான் அச்சிட்டேன்றார். அதை இப்போ பார்த்துட்டு தரேன் அப்படின்னு வாங்கின்னு போய் அவர் அச்சிட்டு இருக்கிறார். ஏன் இதை சொல்ல வரேன்னா, மற்றதெல்லாம் ஏன் தொல்காப்பியத்தில் இடைச்செருகல் செய்ய முடியாது, அதனால் அதை அவர் செய்யலை.
அவர் எழுதின நூல் தொண்ணூத்தாறு தான் மொத்தம், அது பதிப்பிச்ச நூல். அதுக்கப்புறம் பிராமணரின் தாய்மொழி எது என்று சொன்னால் அதை இவரே சொல்கிறார். உவே சாமிநாத ஐயருக்கு வாய்மொழி தமிழோதும் வழுத்து மொழி சமஸ்கிருதம், வகுத்து மொழி சமஸ்கிருதமே. பரிதிமாற் கலைஞர் போன்ற ஒரு சிலரே இதற்கு விதிவிலக்காவர் தேவநேய பாவாணர் சொல்கிறார். இந்த தேவநேய பாவாணர் உண்மையிலேயே எனக்கு அந்த மாதிரி இல்லை, நான் நல்லா இருக்கேன். அதாவது வறு புலமையும் வறுமையும் சேர்ந்தே இருப்பதுன்னு சொல்கிறத நான் ஒத்துக்கிறதே கிடையாது. எனக்கு அப்படி இல்லை, எனக்கு வறுமையே இல்லை, புலமை இருக்குதா இல்லையோ. முதல் செல்வம் எனக்கு தமிழ், அடுத்த செல்வம் என்னுடைய நண்பர்கள். அதில் முதலிடம் பெறவர் நம்ம வள்ளி நாயகன் தான். அதனால் எனக்கு வறுமை கிடையாது. தமிழ் எனக்கு முதல் செல்வம், ரெண்டாவது செல்வம் என்னுடைய நண்பர்கள். சாகர வரையிலும் என்னை காப்பாற்றுவார்கள். இன்றைக்கே சான்றிதழ் கொடுத்துட்டேன் ஆச்சா. அதனால் வறுமையும் புலமையும் சேர்ந்தே இருப்பது என்பதை நான் ஒத்துக்க மாட்டேன். எப்படியும் வாழலாம் நினைச்சா நல்லா வாழலாம், இப்படித்தான் வாழணும்னா தான் வாழ முடியாது. அதுதான் சிக்கல். எப்படியும் வாழணும்னா வாழலாம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கருதினால் முடியாது. அதுதானே தவிர தமிழால் நான் வறுமை விட்டேன்னு சொல்ல முடியாது. உவேசா பற்றிய செய்தி ஒன்று ஒய்எம்சிஏ பட்டிமன்றத்தில் சொல்கிறார். பரதேசி என்ற சொல்ல ஒன்று சொன்னார். இந்த பரதேசின்ற சொல்லு சமஸ்கிருத சொல்லு தான். இதை யாரை குறிக்குது அப்படின்னா எல்லாருமே இந்த பிச்சை எடுக்கிறவனை சாமியாரை குறிப்பிட்றாங்க. இல்லை, அது உவேசா மாதிரி இருக்கிற பிராமணர்களை குறிப்பது தான். ஏன் அப்படின்னா பரதேசம்னா வெளிநாட்டிலேருந்து வந்தவன் அர்த்தம். நாமெல்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்தவன் இல்லை, இங்கேயே விதை போட்டு இங்கேயே விளைந்து இங்கேயே வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள். அதனால தான் இப்போ இந்த அரிஜனங்கள் வாழற இடத்த சேரின்னு சொன்னார்னால சிலப்பதிகாரத்திலேயே பார்ப்பனச்சேரின்னு இருக்கு. சிலப்பதிகாரத்தில் பார்ப்பனச்சேரி இளங்கோவடிகள் எழுதியிருக்கார். சேரின்னா என்ன? மட்டமான இடம் கிடையாது, மோசமான இடம் கிடையாது, சேர்ந்து வாழுகின்ற இடம் அது சேரி. அது யார் சேர்ந்து வாழ்ந்தாங்க? தமிழன் சேர்ந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அவன் பறந்து வாழ்றான். ஏன்? தமிழ்நாடு அவந்து, அவன் பிறந்த மண்ணு, அவனுக்கு எந்த அச்சமும் கிடையாது, எங்கேயும் வாழ்ந்தான். இவன் வந்தவனுக்கு அச்சம். பக்கத்தில் ஒரு பாப்பா இருந்தால் நமக்கு ஆதரவுன்னு நினச்சி பக்கத்தில் வர சொன்னான். அப்படியே பக்கத்திலேயே போனான். இப்போ நீங்கள் திருவல்லிக்கேணியில் போய் பாருங்கள், தமிழன் வீட்டிலேயே பிராமணாள் மட்டும் போடுறான். திருவல்லிக்கேணியில் போய் பாருங்கள், வீடு காலியானா அங்கே குடி வர்றவன் பிராமணன் மட்டும் வரணுமோ?
எப்படி இப்படி சேர்ந்து சேர்ந்து வாழறானுங்க. அவங்க தான் சேர்ந்து வாழறாங்களே தவிர தமிழன் சேர்ந்து வாழ வேண்டிய அவசியமே இல்லை. பார்ப்பான் தான் அந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து வாழ்ந்தான். அவனுக்கு இருந்த சேரியை தான் நமக்கு மாற்றி விட்டான். நாம் வாழ்கின்ற பகுதியெல்லாம் சேரியை மாற்றணும். இந்த செய்தியை அவர் சொன்னார். சரி, அதற்கடுத்து நிறைய செய்தி இருக்குது. நான் சொல்கிற வரலையும் சொல்கிறேன், அதுக்கப்புறம் மீதியை பார்க்கலாம். தந்தை பெரியார் தந்தை பெரியார் உவேசாவை பற்றி குடியரசில் எழுதியிருக்கார். தந்தை பெரியார் கதர் விற்று கொண்டு இருந்தார். காங்கிரஸில் இருந்தபோது கதர் விற்று கொண்டிருந்தார். ஒரு ஊரில் கதரை விற்றுட்டாரு. மீதியை ஒரு மூட்டை கட்டிக்கிட்டு வண்டியில் ஏறுறார். வண்டியில் ஏறினா இவர் அதே வண்டியில் உவேசா வர்றார். ஐயா, உங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை வரும்னு எனக்கு தெரியாது. என்ன பூ பொறுக்கித்தனம் பாருங்க. அவர் வந்து மிகப்பெரிய கோட்டீஸ்வரன் வீட்டு புள்ள கதர் விற்கிறார். காங்கிரஸ்காரர் காந்தி கட்டளை இட்டார், கதரை வில்லுங்க, கதரை பரப்புங்க அப்படின்னு. அதனால் கதரை விற்றார். மீதியை மூட்டை கட்டி எடுத்துன்னு போகிறாரு. அவன் நினைக்கிறான் மூட்டை கட்டிக்கின்னு இவர் ஊர் ஊராக சுற்றுறாருன்னு, கதரை விற்று பிழைக்கிறாருன்னு. ஐயா, உங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை வரும்னு எனக்கு தெரியாதுன்றான். அது ரொம்ப அருமையாக ஒருத்தர் எழுதியிருக்கார். இப்படி வந்து கிண்டல் செய்தவன் பெரியாரை ஓயாமல் உழைத்த ஒரு தொண்டன் இங்கே ஓய்வருந்து கொண்டு இருக்கிறார்னு கலைஞர் எழுதினார். யார் யார் அவரை. அதுக்கடுத்து புறநானூறு பதிப்பில் இப்போ புதன புற சிலப்பதிகாரத்தை சொன்னேன். மணிமேகலை அது புத்த செய்தி, அதில் பெரும்பாலும் இவர் கை வைக்க முடியாது. புறநானூற்றில் ஒரு வேலை செய்திருக்கார். நாற்பத்தி ரெண்டாவது பாட்டுன்னு நினைக்கிறேன். நாற்பத்தி ரெண்டாவது பாட்டு தொடங்குவது ஆண்முலை அறுத்தோர்க்கும் அறநிலோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும்னு தொடங்கும். அது ஒரு எட்டு பத்து வரி தான். ஆண்முலை அறுத்தோர்க்கும்னா பசு காம்பை அறுத்தவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. அறநிலோருக்கும் அறமில்லாத தீய செயல்களை செய்வோருக்கும் மன்னிப்பு கிடையாது. மூணாவது குறவர் தப்பிய கொடுமையோருக்கும் மன்னிப்பு கிடையாது. குறவர்னா யார்? சான்றோர், உயர்ந்தோர், மேலோர். அவர்களுக்கு தீங்கு செய்தாலும் நீ மன்னி உனக்கு மன்னிப்பு கிடையாதுன்னு அந்த பாட்டு வருது. இவர் பதிப்பிச்ச பதிப்பில் என்ன பண்ணிட்டாரு, அந்த குறவர்ன்றதை எடுத்துட்டு பார்ப்பார் தப்பிய கொடுமையோருக்குன்னு போட்டார். இப்போ என்ன அர்த்தம்? நீ பார்ப்பானுக்கு தீங்கு செய்தாலும் உனக்கு மன்னிப்பு கிடையாதுன்னு இவர் பதிப்பில் மாற்றியிருக்கார்.
இதை பார்த்துட்டு ஒருத்தர் அவருடைய நூலகத்தில் போய் என்ன பண்ணுறாருன்னு பார்த்துருந்தாங்க. பத்து பதிப்போ பதிமூணு பதிப்போ புறநானூறு ஓலைச்சுவடிகள் வச்சுருக்கார். யார்? உவேசா. இந்த அவர் வச்சிருந்த அத்தனை ஓலைச்சுவடியிலும் பார்ப்பார் என்றே இருக்கிறது. என்ன அர்த்தம்?
அதுலேயும் மாற்றிட்டான்.
ஓலையை எடுத்து மாற்றி மாற்றி வச்சிட்டார். அதிலிருந்து நான் அதை போட்டேன்னு சொல்கிறதுக்காக.